கடந்த நாட்களில் இலங்கை மண்ணில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பகுதிகளுக்கு சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பு தங்களால் இயன்ற பங்களிப்பை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் நெதர்லாந்தில் உள்ள எமது அமைப்பின் உறுப்பினர்கள் திரு மோகன் மற்றும் திரு ஸ்ரீதரன் அவர்களின் பங்களிப்பில் நெதர்லாந்து ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தான நிதி அனுசரணையில் இலங்கை யாழ் மண்ணில் ஆனைக்கோட்டை பகுதியில் முதல் கட்டமாக நிவாரணப் பணிகள் செயல்படுத்தப்பட்டது. இந்நிவாரணப் பணியில் சுமார் 70 குடும்பங்களுக்கு 2500 ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இப்பணியை சுதந்திர மனித உரிமை அமைப்புடன் இணைந்து கரித்தாஸ் நிறுவனத்தினர்களும் தங்கள் பங்களிப்பை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்பணிக்கு நிதி பங்களிப்பு செய்த நெதர்லாந்து ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் தேவஸ்தான பக்தர்கள் நிர்வாகத்தினர்களுக்கு எமது நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மனித உரிமை அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி அங்கிருக்கிற அதிகாரிகள் அவர்களோடு பேசும் பொழுது அவர்கள் அங்கே கோவில், அதாவது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஸ்ரீ சுப்பிரமணியம் தேவஸ்தானம் ரிமன் நெதர்லாந்தில் இருக்கின்ற அந்த ஆலயத்தின் அந்த தேவஸ்தானத்தில் இருக்கின்ற மக்கள், அதனுடைய அரிசனையாளர்கள், அந்த நிர்வாகிகள், அங்கு அந்த ஆலயத்தில் வருகின்ற மக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சில நிதிகளை திரட்டி எங்களுடைய மனித உரிமைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதை கொடுக்கும்படியாக அவர்களுடைய கருத்து என்னவென்றால், பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு கொடுங்கள், மலையகம் அதே போன்று மற்ற இடங்களுக்கு கொடுக்க சொல்லி. ஆனால் நான் அவர்களோடு போராடினேன். எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தொகை நிதியை நாங்கள் இந்த இடத்த இங்கே இருக்கிற மக்களுக்கு நாங்கள் பிரித்திருக்கிறோம்.
நாங்கள் இந்த மனித உரிமை அமைப்பு நாங்கள் எல்லா இடமும் கொடுக்குறோம். இங்கே மட்டுமல்ல, புத்தளம், கொழும்பு, கண்டி அங்கே எல்லாருக்கும் போக வேண்டி இருக்கிறபடினால யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு இடத்தை தெரிவு செய்தது உங்களுக்கு ஒரு லக். நீங்கள்
இப்பணியில் சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பின் வடபிராந்திய தலைவர் திரு புண்ணியமூர்த்தி மற்றும் உறுப்பினர்கள் திரு ஜோசப் பாலா, திரு ஜெயராஜசிங்கம், திரு மதிகரன், திரு அருள் பிரகாசம், திரு அகலியன் மற்றும் யாழ் கியூடெக் நிறுவனத்தின் இயக்குநரும் அருட்பணியாளர் டெனிசியஸ் அடிகளார் அவர்களும் தலைமை தாங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நெதர்லாந்தில் இருக்கின்ற எங்களுடைய சுதந்திர மனித உரிமை அமைப்பின் பிரதான அதிகாரிகள் டிரெக்டர்ஸ் மோகன், அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை இலங்கையின் மனித உரிமை அமைப்பின் வடமாகாண பொறுப்பாளராக என்னுடைய குழுவினர்களாக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ தேவஸ்தான மூலமாக, நெதர்லாந்து அந்த தேவாலயத்தின் மூலமாக நீங்கள் கொடுக்கப்பட்ட அங்கத்தினவர்கள், அங்கு வருகிற உறுப்பினர்கள், அதே போன்று அந்த ஆலயத்துக்கு வருகிற எல்லாருக்காகவும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு பணம், ஒவ்வொரு சதமும் தேவையான அந்த மக்களுடைய கரங்களில் போய் கிடைத்தது. எங்களுக்கு இந்த எல்லா ஒழுங்குகளை செய்தது கரிட்டாஸ் நிறுவனம். கரிட்டாஸுடைய நிறுவனத்தின் இயக்குனர் ஃபாதர் ஆண்டனியஸ் அவர் எங்களுடைய மனித உரிமை அமைப்பில் வந்து நிவாரண எப்படி அபிவிருத்தி திட்டங்களுக்கு பொறுப்பாக இருந்து என்னோடு கூட இருந்து செயல்படுகின்றார்.
அண்மையிலே ஏற்பட்ட இடர்காலத்திலே எங்களுடைய கிராமமான ஆனக்கோட்டை கிராமம், குறிப்பிட்ட இடமான முள்ளி கிராமம் வெள்ளத்தினால் பெருமளவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அவர்களுடைய வாழ்வாதாரம் இழக்கப்பட்டிருக்கின்றது. வீட்டிலே வசிக்க முடியாத நிலை காணப்பட்டிருக்கின்றது வெள்ளப்பெருக்கெடுத்து. எனவே எங்களுடைய இந்த கிராம மக்கள் மிகவும் அசௌகரியத்தை சந்தித்திருக்கின்றார்கள்.
இந்த இடத்துக்குரிய பெயர் அது ஆனைக்கோட்டை முள்ளி J133 கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட பிரதேசமாக இருக்கின்றது. மிகவும் வறுமையான இப்பிரதேசத்தில் அனர்த்த காலங்களில் வெள்ளங்கள் நிற்கின்ற பகுதி, வாழுகின்ற பகுதிகள், அவருடைய வீடுகள், அவருடைய காணிகள், நிலங்கள் எல்லாமே மூழ்கடிக்கப்படுகின்றன. அந்த வேளையிலே இந்த பிரதேசத்தில் 150க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றன. அந்த வகையில் நாங்கள் பதியப்பட்ட ஆக்களுடைய விவரங்கள் கிட்டத்தட்ட 100 பேர். ஆகவே 50 பேர் நாங்கள் இப்போ திரும்பவும் பதிக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கான பொதி உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சுயாதீன மனித உரிமைகள் அமைப்பினுடைய உதவியோடு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 70க்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு நாங்கள் இந்த உதவி திட்டங்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இந்த செயற்திட்டம் என மென்மேலும் மெருகூட்டப்பட வேணும், கிடைக்காதவர்களுக்கு இந்த உதவி திட்டம் கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லியும் இந்த செயற்பாடை வழங்கிய சுயாதீன மனித உரிமைகள் அமைப்பினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிம்மதியா நீரா?
சரி, விமல்ராஜ் இவ்வளவு பேரையும் சரி பண்ணிட்டு அனுப்பி.